வணக்கம் நண்பர்களே. 10 ஜனவரி 2026 சனிக்கிழமை அன்று 12 ராசிகளுக்கும் நாள் எப்படி அமையப்போகிறது என்பதை வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய அம்சங்களோடு இப்போது பார்க்கலாம். மேஷம். இன்று பொறுமை அவசியமான நாள். வேலைகளில் தாமதம் ஏற்பட்டாலும் மனம் தளர வேண்டாம். செலவுகளில் கட்டுப்பாடு தேவை. ரிஷபம். பண விஷயங்களில் நன்மை உண்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும். நீண்ட நாட்களாக இருந்த கவலை ஒன்று தீரும். மிதுனம். வேலை மற்றும் தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பேச்சில் கவனம் தேவை. நண்பர்களின் ஆதரவு உண்டு. கடகம். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுங்கள். தாயாரின் ஆலோசனை உதவும். சிம்மம். வேலையிடத்தில் சவால்கள் இருக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். அகந்தையை தவிர்க்கவும். கன்னி. திட்டமிட்டு செயல்பட நல்ல நாள். பண விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம். உறவுகளில் இனிமை குறையும் வாய்ப்பு உள்ளது. பேச்சில் நிதானம் தேவை. மாலையில் மன அமைதி கிடைக்கும். விருச்சிகம். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. பண லாபம் கிடைக்கும். தனுசு. பயணம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் முயற்சி அதிகரிக்க வேண்டும். மகரம். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்ப ஆதரவு உண்டு. கும்பம். புதுமையான யோசனைகள் செயல்படும் நாள். நண்பர்கள் உதவி கிடைக்கும். மன தெளிவு ஏற்படும். மீனம். மனம் அமைதியாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். நல்ல செய்தி கிடைக்கும். இன்றைய சிறப்பு பரிகாரம்: சனி பகவான் வழிபாடு, எள் தீபம் ஏற்றுதல், கருப்பு எள் தானம். இன்றைய நாளுக்கு நன்மை தரும். நிதானம் மற்றும் நேர்மறை சிந்தனை இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Like, Share, Subscribe செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.